السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அல்லாஹுடைய இல்லத்திலே தற்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே அதிகமான நன்மைகள் செய்து நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு ஆசையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் வாழக்கூடிய காலம் என்பது ரொம்ப குறைவான ஒரு காலகட்டம். இப்ப உயிரோடு இருக்கிற மாதிரி தெரியும், திடீர்னு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், உயிரை எடுத்துருவான். அல்லாஹ் நாடினால் குறைந்த வயதிலேயே உயிர்களை கைப்பற்றிக் கொள்கிறான், அல்லது அதிக காலம் வாழ வைத்து ஒரு 60, 70, 80 வயது வரைக்கும் வாழ வைத்து, இன்னும் சொல்ல போனால் ஒரு 100 வயசு வரைக்கும் ரொம்ப ரேரா வாழ வைத்து அல்லாஹ் கைப்பற்றிக் கொள்கிறான். ஆனால் முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்தோடு இந்த ஆயுள் காலத்தை கம்பேர் பண்ணும்போது இது குறைவுதான். முன்னாடி வாழ்ந்த சமுதாயம் ஆயிரக்கணக்கான வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு வயசே எவ்வளோ இருக்கும், 1000 வயசு, 900 வயசு, 800 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாங்க. இதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், 29வது அத்தியாயத்துல 14வது வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நூஹு நபியை பத்தி நமக்கு சொல்லி காட்டுறான். உலக்கது அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, நூஹை அவரது சமுதாயத்துக்கு தூதராக நாம் அனுப்பினோம். ஆரம்ப காலகட்டம் நூஹை அவரது சமுதாயத்துக்கு நாம் தூதராக அனுப்பினோம். ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃபசனா இல்லா ஹம்சீனா ஆமன், அவர் 1000 ஆண்டுகளில் 50 ஆண்டுகள் நீங்களாக அவர்களிடையே வாழ்ந்தார், வசித்தார்னு நல்லா சொல்றான். அப்ப எத்தனை வருஷம்? 950 வருஷம் வாழ்ந்திருக்கிறான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, 950 வருஷம் வாழ்ந்திருக்காங்கன்னா இது முன்னாடி சென்ற சமுதாயத்துடைய நிலை.
அப்படி படிப்படியா அப்படி குறைய குறைய ஒவ்வொரு சமுதாயம் செல்ல செல்ல அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா ஆயுள் காலத்தையும் குறைக்கிறான், தோற்றத்தையும் அழகையும் என்ன செய்யறான், குறைக்கிறான் ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறான். அப்ப நாம் வாழக்கூடிய காலகட்டம் என்பது முன்னாடி வாழ்ந்த அந்த சமுதாயத்தை கம்பேர் பண்ணும்போது குறைவுதான். அப்ப இந்த குறைவான காலத்துல தான் அதிகமான நன்மைகள் செய்யணும்னு செய்யணும் நாம விருப்பப்படுறோம். அன்புக்குரியவர்களே, அப்ப அந்த சமுதாயம் வாழ்ந்த வாழ்க்கையோடு கம்பேர் பண்ணும்போது நம்ம குறைவான காலம் வாழ்றோம். அப்ப நன்மை குறையதானே செய்யும், அதிகமான அமல்கள் செய்ய முடியாதுல்ல. ஆனால் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், மிகப்பெரிய அருள் கொடைகள் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். எப்படி அருள் கொடை புரிஞ்சிருக்கிறான்? சூரா கதிரில் அல்லாஹ் பேசுகிறான். நமக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட பாக்கியத்தை தரான் பாருங்களேன். அதாவது லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். ரமலான் மாசத்துல ஒரு இரவு ஒன்று இருக்கிறது, அது கண்ணியமிக்க மகத்துவமிக்க இரவு, அது லைலத்துல் கதிர் இரவு. அந்த மகத்துவமிக்க இரவு எப்படிப்பட்டது தெரியுமா? லைலத்துல் கதிரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அது 1000 மாதங்களை விட சிறந்தது. அந்த ஒற்றை இரவு எத்தனை மாதங்களை விட சிறந்தது? 1000 மாதங்களை விட சிறந்தது. ஏறத்தாழ 82 83 வருடங்கள். அந்த ஒரு நாள்ல நீங்க அமல்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் 83 ஆண்டுகள் நீங்கள் வாழ்ந்து அமல்கள் செய்தால் என்ன நன்மை அது அல்லாஹ் தருவான். அப்ப ஒரு 10 ரமலான் நம்ம அடைஞ்சா, 10 ரமலான்ல இந்த லைலத்துல் கதிரவை நம்ம அடையக்கூடிய மக்களா நாம் இருந்தோம் என்று சொன்னால் எத்தனை வருஷம் பாருங்க, கணக்கு பண்ணிக்கங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், இது மாதிரி நமக்கு ஒண்ணுக்கு ஒரு நன்மை செய்தோம் என்று சொன்னால் அதுக்கு அதிகமான நன்மை அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு வாரி வழங்குகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இது அல்லாமல் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களுக்கு அல்லாஹ் 10லிருந்து 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் நமக்கு நன்மை தரான். அல்லாஹ் சாதாரண ஒரு நிலையில நமக்கு என்ன செய்யல, இந்த நன்மையெல்லாம் தரல. அளவிலா அருளான்னு நம்ம சொல்லணுமா இல்லையா? அவனுடைய அருள் என்பது மகத்தானது, அளப்பெரியது. அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன்ல இது சம்பந்தமாவே சூரா அன்ஆம் 6வது அத்தியாயத்துல 160வது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா வமன் ஜாஅ பில் ஸய்யிஅதி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா வஹும் லா யுல்லமூன். யார் நன்மை செய்கிறாரோ அவருக்கு அதுபோல் 10 மடங்கு கூலி உண்டு. நீங்க ஒரு நன்மை செஞ்சீங்கன்னா அது மாதிரி எத்தனை மடங்கு கூலியா? 10 மடங்கு கூலி உண்டு. யார் தீமை செய்கிறாரோ அவர் அது போலவே தவிர கூலி கொடுக்கப்பட மாட்டார். இதுல என்ன வழங்குது? ஒரு நன்மை செஞ்சா 10 மடங்கு அல்லாஹ் நிச்சயம் கூலியை தருவான். ஒரு தீமை செய்தால் அந்த தீமைக்கு அளவுதான் அவர் என்ன செய்வாரு, தண்டிக்கப்படுவாரு என்பதை அல்லாஹ் சொல்லிட்டு, ஒஹும் லா யுல்லமூன், அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளை பார்த்தீங்களா? ஒரு நன்மையை செய்யும் பொழுது அதுக்கு பல நூறு மடங்கு அல்லாஹ் கூலியை தரான், 10 மடங்கு அல்லாஹ் கூலியை தரான். ரசூலுல்லாஹ் 100 700 வரைக்கும் சொல்லி காட்டுறாங்க ஒரு இடத்துல. அப்போ தீமை செய்தால் அந்த தீமை அளவுதான் அவர் என்ன செய்வாரு, தண்டிக்கப்படுவார் என்ற இந்த வசனத்தையும் அல்லாஹ் என்ன செய்றான், நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நினைச்சாலே நன்மைங்க. ஒரு நன்மைய, ஒரு நன்மையான காரியத்தை நீங்க நினைக்கிறீங்க, நினைத்தாலே நன்மை. எங்க கிடைக்கும் இந்த பாக்கியம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானவர்கள்ட்ட சொன்னானாம். அல்லாஹ் தன்னுடைய வானவர்கள்ட்ட அல்லாஹ் சொன்னான், கூறுகிறான், என் அடியான் ஒரு தீமையை செய்ய நாடினால், என் அடியான் ஒரு தீமையை செய்ய நாடினால், அந்த தீமையை செய்த காரணத்தினால அவன் செய்யாத வரைக்கும் அவனுக்கு என்ன செய்யாதீங்க, எதையும் பதிவு பண்ணாதீங்க. ஒரு தீமை செய்ய நாடுறான், அவன் செய்யாத வரைக்கும் என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க பதிவு பண்ணிடாதீங்க. ஆனா அவன் செஞ்சிட்டாலோ சொல்லிட்டாலோ ஒரு தீமையை பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அவன் அந்த தீமையை செய்யாம விட்டுட்டா கூட அதுக்கு ஒரு நன்மை. நல்லா கவனிக்கணும். ஒரு தீமையை செய்ய ஒருத்தன் என்றான், நினைக்கிறான், ஆனா செய்யல, அதே மாதிரி சொல்லவும் இல்லை, அதுக்கு நீங்க என்ன செஞ்ச குற்றம் பிடிச்சிடாதீங்க. அவன் செஞ்சிட்டான், செஞ்சிட்டா என்ன பண்ணுங்க, ஒரு தீமையை பதிவு பண்ணுங்க. அதை செய்யாம விட்டுட்டா வைங்களேன், அதுக்கு ஒரு கூலி, ஒரு நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த தீமை செய்யாட்டாலும் ஒரு நன்மையை கொடுக்கிறான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் ரெண்டாவது சொன்னா, என் அடியான் ஒரு நன்மை புரிய எண்ணி ஒரு நன்மையான காரியத்தை செய்ய நினைக்கிறான், அதை செய்யாவிட்டாலும் கூட அவனுக்கு ஒரு நன்மை எழுதுங்கள். ஒரு நன்மையான காரியத்தை செய்ய நினைக்கிறவங்களேன், அதை செய்யாட்டா கூட பரவாயில்லை, அவனுக்கு என்ன பண்ணிருங்க, ஒரு நன்மை எழுதிருங்க. அதை அவன் செய்து விட்டாலோ அதை அவனுக்கு 10 நன்மைகளிலிருந்து 700 நன்மைகள் வரைக்கும் பதிவு செய்யுங்க என்று அல்லாஹ் என்ன செய்யறான், தன்னுடைய வானவர்களை சொன்னான்னு சொன்னா, அப்ப ஒண்ணுக்கு எத்தனை, 700 வரைக்கும் கூலி கிடைக்கிறது. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, 7501வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி திருமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதணும், அலிஃப் லாம் மீம் ஓதணும். ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மையா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, 1க்கு 10, அலிஃப் 10, லாம் 10, மீம் 10. திருமறை குர்ஆனுடைய எழுத்துக்கள்ல ஒன்ன நாம ஓதணும்னு சொன்னா ஒண்ணுக்கு எந்த அளவுக்கு 10ங்கிற அடிப்படையில நன்மை வரும் இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்றாங்க. இந்த செய்தி திர்மிதியில 2910வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஒரு தடவை ஸலவாத்து சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொன்னா நமக்கு எத்தனை அருள் புரிவான் அல்லாஹ்? 10 முறை அருள் புரிவான். மன் சல்லி அலா ஸலாத்த ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா.
அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஒரு தடவை நீங்கள் ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான்? 10 முறை அருள் புரிவான். அப்போ ஒண்ணுக்கு எத்தனை? 10 கிடைக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, மக்களே, ஒருவர் குறைஞ்ச நேரத்துல 1000 நன்மைகளை பெற முடியுமா? சின்ன ஒரு செயலை செஞ்சு 1000 நன்மைகளை பெற முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. சொல்லலாம், யாரும் சொல்ல 1000 நன்மையா, சாதாரண விஷயம் இல்லையே, எப்படி அப்படிங்கிறாங்க. அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, யார் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறாரோ, எப்படி சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூயவன் என்ற இந்த வார்த்தையை 100 தடவை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா அல்லாஹ் அதுக்கு என்ன செய்வான்? 1000 நன்மைகளை உங்களுக்கு பதிவு செய்வான். அல்லது அவரிடமிருந்து 1000 தவறுகளை அல்லாஹ் நீக்குவான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூயவன், இதை 100 தடவை சொல்வதற்கு அதிகபட்சமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 2-3 நிமிஷத்துல சொல்லி முடிச்சோம். அதிகபட்சமா பாத்தீங்கன்னா 2 நிமிஷம் 3 நிமிஷம். 3 நிமிஷத்துல 1000 நன்மைகள் நமக்கு வருதுன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் பாத்தீங்களா? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எப்படி எல்லாம் நன்மையை வாரி வழங்குறான். நாம இப்ப தொழுகிறோம், இந்த தொழுகை கூட எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகை, ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகை. ரசூலுல்லாஹ் நமக்கு எப்படி அறிவிக்கிறாங்கன்னா, மேராஜில அல்லாஹ் தொழுகை கடமையாக்குறான். மேராஜில அல்லாஹ் கடமையாக்குறான். எத்தனை வக்து தொழுகை கடமையாக்குறான்? 50 வக்து தொழுகை அல்லாஹ் கடமையாக்கி ரசூலுல்லாஹ் இறக்குறான். இறங்கி வராங்க. இடையில மூசா நபி மீட் பண்றாங்க. மூசா நபி பாக்குறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன கடமையாக்கினா? 50 வக்து தொழுகையை கடமையாக்கினான். அப்ப மூசா நபி சொல்றாங்க, சகோதரரே, உங்களுக்கு முன்னாடி நான் அந்த சமுதாயத்தை நான் வாழ்ந்திருக்கிறேன், அவர்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு காலம் 50 வக்து தொழுகவே மாட்டாங்க. போய் அல்லாட்ட நீங்க என்ன செய்யுங்க, போய் குறைச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? அந்த வரலாறு நமக்கு தெரியும். 50 வக்து தொழுவ மாட்டாங்க. அப்புறம் மீண்டும் போறாங்க. அல்லாஹ் என்ன செய்றான்? 10 குறைச்சு 40 ஆக்குறான். திரும்ப வராங்க, திரும்ப குறைக்க சொல்லலாம், தொழுவ மாட்டாங்க. 30, 20 இப்படி கம்மியாகி லாஸ்ட் 5ஓடு வராங்க. இந்த இப்ப 5 சொல்லுவோம்ல, இந்த 5ஓடு வராங்க. அப்பவும் சொல்றாங்க, 5 தொழுவ மாட்டானுவோ. பாட்டை பாத்தீங்களா? அதிகமான மக்கள் 5 வக்து தொழக்கூடிய நிலையில நம்ம இருக்கிறோமா? தொழுவுல. அப்ப அதையும் சொல்ல 5 தொழுவ மாட்டாங்க. இல்ல, இதுக்கு மேல நான் போறதுக்கு வெக்கப்படுறேன், அல்லாஹ் 5 கடமையாக்கிட்டான். 5 வக்து தொழுதால் 50 நேரம் தொழுதால் என்ன நன்மை அதான் அல்லாஹ் தரா அப்படின்னு சொல்லிட்டான். நம்ம இன்னைக்கு தொழுகிறோம், ஒரு வக்து தொழுது முடிச்சிருக்கோம்ல, இது எத்தனை வக்துக்கு சமம்? 10 வக்துக்கு சமம். சாதாரண நன்மை நினைக்கிறீங்களா? அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? இப்படி நமக்கு நன்மையை தரான். 5 வக்து தொழக்கூடிய நமக்கு அல்லாஹ் 50 நேர தொழுகை தொழுதால் என்ன நன்மையோ அதை நமக்கு தரான். இப்படி ஏராளமான நன்மைகள் அதிகமான அளவுக்கு நமக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? அதை கூட்டி இரட்டிப்பாக்கி பல நூறு மடங்காக்கி அல்லாஹ் நமக்கு தருகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதையெல்லாம் நாம் உணர்ந்து சின்ன அமல்களா இருந்தாலும் அதுக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? பெரிய அளவுக்கு நமக்கு கூடிய தரான். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாம் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மைகள் அதிகம் செய்யக்கூடிய ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்த வேண்டும். அதற்குண்டான அருள்களை அல்லாஹ் நாளை மறுமை நமக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.